புனித பேதுருவின் தலைமை பீட பெருவிழா அன்னைக்கு அருமையான நாளிலே உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம். புனித பேதுருவின் தலைமை பீடத்தில் இன்றைக்கு திருத்தந்தையாக இருக்கின்ற பிரான்சிஸ் ஒரு சேசு சபை உருவானவர். அவர் காலத்தில் இயேசு சபை துறவியாக இருந்து தமிழகத்திலே இயேசுவின் திரு அவையை வளர்ப்பதற்காக தன் இரத்தத்தையே சிந்திய புனித அருளானந்தருடைய செம்மண் பூமியாம் திருத்தல பேராலயமாக உயர்த்தியது தமிழகத்திற்கு மாபெரும் பெருமை. சேசு சபைக்கு இது ஒரு சிறந்த பாராட்டு. சிவகங்கை மறை மாவட்டத்திற்கு இது மிகவும் சிறப்பு. தந்தையே, அருளாளர் லெவே அவர்களுக்கும் இந்த திருத்தலத்திற்கும் உள்ள தொடர்பை பற்றி கொஞ்சம் சொல்லலாம்.
நீங்கள் கூறியபடி இந்த விழா கொண்டாட்டத்தின் போது இறையூழியர் லூயி லெவே புனித அருளானந்தரை எப்படி கொண்டாடினார் என்பதை நாம் நினைவு கூறுவது மிகவும் பொருத்தமானதாகும். ஒரு குக்கிராமமாக இந்த திட்டை இருக்கிறது, அங்கே அருளானந்தர் இருக்கிறார், அவரை நான் புனிதராக்கியே தீருவேன் என்று சொல்லி அவர் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் ஒன்றுதான் இன்று இரண்டு மறை மாவட்டங்களும் எடுக்கின்ற திருத்தல பவனி. அவர் அவர் ஜனங்களை அழைத்து வந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் அங்கே வேண்டிக் கொண்டிருந்தார். அவருடைய செயல்பாடுகளை அவர் செய்தார். அதனால தான் இன்று நீங்கள் ஓரியூருக்கு சென்றால் தெரியும், தென்னம்பிள்ளை எடுப்பது, தென்னம்பிள்ளை தொட்டி கட்டுவது, மாடுகளை மந்திரிப்பது, அங்கேயே தங்கியிருந்து வாரத்துக்கு இருப்பது, இதெல்லாம் அவருடைய செயல்பாடுகளாக இருந்ததை அப்படியே அவர் செய்து காட்டி கொண்டிருந்தார். எனவே தான் அவர் சின்ன அருளானந்தராக பாவிக்கப்படுகிறார். சின்ன அருளானந்தராக இருக்கக்கூடிய இவருக்கு தனியாத ஆர்வம் இருந்து இறுதி நாட்களிலே திருத்தலத்து திருத்தலத்திற்கு போக முடியாத சூழல் வருகிற போது நான் என்ன செய்வது என்று முடிவு செய்து சருகணியிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பொன்னலிக்கோட்டை என்ற ஊரிலே ஒரு அருளானந்தர் கோயிலை அவரை கட்டினார். ஓரியூர் முகப்பை வைத்து அந்த திசையிலேயே அந்த கோயிலை கட்டியிருக்கிறார். என்ன காரணம்? எங்களை போன்ற சிறுவர்களை மூன்று கிலோமீட்டர் நடத்தி சென்று அந்த திருத்தல திருத்தல பவனியை அங்கு நடத்தி கொண்டிருந்தார். ஒரு மைக்ரோ லெவலில் அதை அவர் செய்து கொண்டிருந்ததற்கு காரணம் அருளானந்தர் மேல் கொண்டிருந்த அளப்பரிய பற்று தான். அருளானந்தருடைய இறுதி நாட்களிலே முன்னி என்ற இடத்திலே அவர் தங்க வைக்கப்பட்டிருந்தார். திருவேம்புத்தூர் போகிற வழியில் இருக்கிறது முன்னி. அந்த இடத்திலே ஒவ்வொரு புதன்கிழமையும் லெவே சாமியார் பூசை வைத்துக் கொண்டிருந்ததற்கு சான்றுகள் பல இருக்கின்றன. இதெல்லாம் காரணம் காட்டி தான் அவரை சின்ன அருளானந்தர் என்று சொல்கிறேன். அவருடைய புனிதப்பட்ட நிகழ்வுக்கு ராமநாதபுரத்திலிருந்து நிறைய பஸ்களிலே பேருந்துகளிலே அவர் மக்களை அழைத்து வந்து பெருமைப்படுத்தினார். இன்று அவர் இருந்திருந்தால் நிச்சயம் சந்தோஷப்படுவார்.
இந்த ஒரு நிகழ்வு இறை ஊழியர் லூயி லெவே அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்லும் என்று நான் நம்புகிறேன்.
இந்த ஓரியூர் திருத்தலத்திற்கு அவர் ஆற்றிய பங்கு, அவர் பங்குக்கு கீழ்தான் ஓரியூர் இருந்தது. அந்த ஓரியூரை மேன்மையாக கொண்டு வருவதற்கு அவர் எடுத்துக்கொண்ட முயற்சி என்ன?
போதகர் மறைப்போதகராக செல்கிறவர்கள் மக்கள் நடமாட்டத்தை ஏற்படுத்தினால்தான் அது பெரிதாகும் என்று நம்பினார்கள். அதை செய்வதற்கு இறை ஊழியர் மறக்கவில்லை. சிறுவர்களையும் பெரியவர்களையும் புதன்கிழமைகளிலே அழைத்து வந்து அடுத்த கூடி வழியாக ஆறு ஏழு கிலோமீட்டர் கால்நடையாகவே அழைத்து வந்து வருகிற வழியிலே ஜெபமாலைகளை சொல்லி அந்த திட்டையிலே அவர் எந்த நேரமும் மக்களோடு இருந்து ஜெபிப்பது வழக்கமாக இருந்தது. அப்படி இருந்த காரணத்தினால்தான் காலப்போக்கிலே ஜனங்களுக்கு தெரிய வந்தது, இங்கே புதுமைகள் நடக்கின்றன, இங்கே ஒரு வேதக்கார சாமியார் இருக்கிறாரு, வெள்ளைக்கார சாமியார் கூட்டிகிட்டு போகிறாரு, அவர் சொன்னால் எல்லாம் நடக்கும் என்று சொல்லி மக்கள் அங்கே செல்ல ஆரம்பித்தார்கள். அதுபோக இவருடைய இவருடைய ஆளுகையின் கீழ் பல்வேறு பள்ளிகள் இருந்தன. ஆண்டாவூரணி பங்கிலிருந்து ஆறு ஏழு பங்குகள் பிரிந்திருக்கின்றன. அத்துணை இடங்களிலும் த பங்கு தந்தைக்கு கட்டுப்பட்ட உட்படுத்தப்பட்ட பள்ளிகள் இருந்தன. அந்த பள்ளிகளின் தாளாளராக இருந்த காரணத்தினாலே மாத இறுதியிலே ஆசிரியர்கள் அத்தனை பேரையும் ஓரியூருக்கு வர சொல்லி அங்கே மாலை வழிபாடு நடத்தி ஆசீர்வாதம் நடத்தி பிரசங்கம் பண்ணி காலையில் எழுந்து திருப்பலி நடத்திய பிறகுதான் சம்பளத்தை அவர் கொடுப்பது வழக்கம். அப்படியாக தன்னால் செய்ய வேண்டிய வேலையை ஆசிரியர்கள் வழியாக செய்து காட்டினார். ஆசிரியர்கள் இதை எடுத்து சென்று மாணவர்களுக்கு சொன்னார்கள் மறைக்கல்வி வகுப்புகளிலே. ஆசிரியர்களோடு ஒரு நல்லுறவு கொண்டு தன்னுடைய வேலை பளுவை அவர் பிரித்து வைத்து பிரித்து வைத்திருந்தார். இதனுடைய வெளிப்பாடாக தான் ஓரியூர் பிரபலமானது என்பதை நான் இங்கு சொல்லிக்கொள்ள வேண்டும்.
ஏன்னா நீங்கள் அவரோட எங்கேயும் பயணம் செஞ்சுருக்கிறதுனால ஒரு ஒன்று ரெண்டு உதாரணங்களை சொன்னீங்கன்னாக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமே.
இதற்கு உதாரணங்கள் சொல்வதற்கு ஆண்டாவூரணியை நான் நினைத்து பார்க்கிறேன். காலரா வந்து மக்கள் இறந்து போய் கொண்டிருந்த நேரத்திலே அவர்களோடு இருந்து அவர்களை நல்வழிப்படுத்துவதிலும் நல்ல அடக்கம் செய்வதிலும் அவர்களை பேணி பாதுகாப்பதிலும் மாபெரும் பங்கு இறை ஊழியர் லூயி லெவேக்கு இருந்தது. அதே போலவே ராமநாதபுரத்திலே ஒரு ஊர் கிருங்காக்கோட்டை என்று நினைக்கிறேன். அந்த ஊரில் இருந்த மக்கள் அடித்தட்டு மக்கள் அடிமைகளாக வைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களையெல்லாம் அந்த அடிமைத்தலையிலிருந்து விடுவித்து அங்கே ஒரு கோயிலை கட்டி அவர்களுக்காக அவருடைய நல்வாழ்வுக்காக நல்வாழ்வு மேம்பட செய்தவர் இறை ஊழியர் லூயி லெவே என்பதையும் நான் பதிவு செய்து கொள்கிறேன். அதுபோக தான் பணி செய்த இடங்களிலே குழந்தைகளை படிக்க வைப்பதிலும் குடும்பங்களில் இருக்கக்கூடிய பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை சீர் செய்வதிலும் தந்தை அவர்கள் கண்ணும் கருத்துமாய் இருந்தார். தன்னுடைய சொந்த சொந்த ஊரான பிரான்ஸ் நாட்டிலிருந்து உறவினர்களிடமிருந்து அவர் எக்கச்சக்கமான உதவிகளை பெற்று இவர்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
வயல்களில் நம்ம கிராமத்து மக்கள்லாம் வயல்களில் பூச்சி அது இதெல்லாம் விழுந்து விவசாயம் ரொம்ப பாதிக்கப்பட்ட நிலையில் தந்தையை வந்து சந்தித்து வயல் பூரா பூச்சி அரிக்குது, விளைச்சல் குறையுது அப்படின்னு சொல்லும்போது அவர் பனை ஓலைகளில் ஏதோ ஒரு மந்திரம் எழுதி கொடுத்து இதை கொண்டே உன்னுடைய வயலில் கட்டு அப்படின்னு சொல்லுவாராம். அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா?
ஆமாம், பவுலடியாருடைய வைர வரிகள் தான் அவை. நான் யாரை நம்பியுள்ளேன் என்று எனக்கு தெரியும் என்பதை லத்தீனிலே எழுதி அந்த வயல்வெளி அந்த வயலினுடைய மூன்று மூன்று திசைகளில் ஊன்றச் சொல்வார். கம்புகளில் எழுதி ஊன்றச் சொல்வார். ஒரு திசையை விட்டுவிடச் சொல்லுவார். ஏனென்றால் அங்கிருக்கிற பூச்சிகளும் புழுவுகளும் வாழ்வதற்கு உரிமை பெற்றவைதான், அவை அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக அவை ஓடுவதற்கு ஒரு வழியை அவர் விட்டு வைப்பார். நான்கு மூலையிலும் அதை கட்டிவிட்டால் அவை அங்கேயே மாண்டு போகும் என்பதற்காக ஒரு மூலையை அவர் விட்டு வைப்பார். இந்த ஓலையை கட்டிய தருணத்திலேயே அவை அங்கிருந்து புறப்பட்டு விடும். வயல்வெளி பாதுகாக்கப்படும், நல்ல விளைச்சல் கிடைக்கும் என்பதுதான் மக்களுடைய ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருந்தது. அதுதான் உண்மையும் கூட.
இன்னொரு அதிசயமான செய்தி அந்த பக்கத்தில், அதாவது ஓரியூர், ஆண்டாவூரணி, சின்னக்கீரமங்கலம், புளியால், நம்ம சருகணி இந்த பகுதியில் ஒரு பெரிய பேச்சு பேசுவாங்க. என்னென்னா, லெவே சாமியார் இறந்த அன்னைக்கு எந்த தகவலுமே, அன்னைக்கு எந்த தகவல் தொடர்பு இதுகள்லாம் கிடையாது, ஃபோனு அந்த வசதிகள்லாம் கிடையாது. ஆனால் இறந்த அன்னைக்கு ஆண்டாவூரணியில் இருந்த ஆலயமணி தானாக அடித்ததாக சொல்லுகிறார்களே, அதை பற்றி சொல்லுங்க.
மரபு சார்ந்து அந்த ஒரு கூற்று இருக்கிறது. ஆனால் அது தெரிவிக்கப்பட்டு தான் செய்யப்பட்டிருக்கிறது என்பது உண்மை. மக்கள் திரளாக ஓடி வந்தார்கள் என்பது உண்மை. அப்படி ஒரு அழைப்பானை இல்லாமல் யாரும் வந்திருக்க முடியாது. எனவே ஆண்டாவூரணி கோயில் மணி அடித்திருக்கிறது. அது எப்படி அடித்தது என்பதை நான் இங்கு அறுதியிட்டு கூற விரும்பவில்லை. அடித்தது, மக்கள் வந்தார்கள். ஏனென்றால் இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் அங்கே பணிபுரிந்த காரணத்தினாலே அந்த அத்துணை மக்களும் தங்களுடைய வயல்வெளி வேலைகளை விட்டுவிட்டு சருகணி வந்தார்கள் என்பதுதான் உண்மை.
தமிழகத்தில் அவர் இருந்த அந்த ராமநாதபுரம் பகுதியிலே இருந்த மக்களெல்லாம் ரொம்ப பின்தங்கிய, பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்கள், எந்த வித வசதியுமே இல்லாமல் இருந்தவர்கள். அந்த காலத்தில் வந்து எந்த தகவல் தொடர்பு, இன்னைக்கு உலகம் கைக்குள்ளே வந்துருச்சு, உலகம் சுருங்கி விட்டதுன்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு உலகம் பெருசாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஒரு இடத்துக்கு நின்று யோசிக்கும்போது யோசிப்பாங்க. அப்படி இருக்க போகும்போது இந்த செய்திகளையெல்லாம் மக்களுடைய துயரங்கள், கஷ்டங்கள் இதுகளையெல்லாம் எப்படி அவர் வெளியே அறிவித்து அதன் மூலம் அறிவித்ததன் மூலமாக பெறுகின்ற பயன்களை ம மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தார் அப்படிங்கிறத பற்றி சொல்ல முடியுமா?
இன்று இறை ஊழியர் லூயி லெவேயுடைய வாழ்க்கை வரலாற்றை படம் பிடித்து காட்டுபவையெல்லாம் அவர் எழுதிய கடிதங்கள் தான். உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு கம்யூனிகேஷன் மோடு அந்த காலத்தில் இருந்தது வந்து கடிதங்கள் தான். நாம் படிக்கிற காலத்தில் கூட எழுபதுகளில் லெட்டர் ரைட்டிங்னு ஒரு ஒரு கேள்வி வரும். இன்னார் இன்னாருக்கெல்லாம் லெட்டர் எழுதுறது எப்படி கற்றுக்கிறதுன்னு. அப்போ லெட்டர் ரைட்டிங் தான் ஒரு முக்கியமான விஷயமாக இருந்தது. அதை ரொம்ப பேர் செய்யாமல் இருந்தார். எதுக்கு எழுதணும், ஏன் எழுதணும், தேவையில்லை என்றெல்லாம் இருந்தார்கள். எழுத வேண்டும் என்பதை ஊர்ஜிதப்படுத்தி கொண்டு ஒவ்வொரு நாளும் இருபது முப்பது கடிதங்களை எழுதி கொண்டே இருந்தார் தந்தை லூயி லெவே அவர்கள். அவையெல்லாம் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கின்றன. எப்படி ஆவணப்படுத்தப்பட்டிருக்கின்றன என்றால், அவர் தொடர்ந்து தம் உறவினர்களுக்கு எழுதிய கடிதங்களை எல்லாம் அந்த உறவினர்கள் இறந்த பிறகு இங்கே கொண்டு வந்து செம்பவனூர் ஆர்கைவ்ஸிலே கொடுத்து வைத்திருக்கிறார்கள். அதுதான் இப்போது தரவாக இருக்கிறது. எனவே அவர் எழுதினார் என்பது உண்மை. எழுதி கொண்டே இருந்தார். அவருடைய அறையிலே ஆறு பைசா காடு மூட்டை மூட்டையாக கட்டி வைக்கப்பட்டிருக்கு. அந்த காட்டு காடை எடுத்து சிலுவையை போட்டு இயேசுக்கு இயேசுவுக்கு நன்றி என்று சொல்லி, இது இந்த காடை இந்த காடை கொண்டு வருபவருக்கு அட்மிஷன் கொடுங்கன்னு சொல்லி அட்மிஷன் கேட்பார். ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து எழுத்துப்பூர்வமாகவே செய்ததால் தான் அந்த கையெழுத்து கூட அவ்வளோ ரம்மியமாக இருக்கும்.
ஒரு டைரி குறிப்பு அப்படின்ட்டு நீங்கள் ஒரு நூல் எழுதியிருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
சருகணியில் வாழ்ந்த காலத்திலே ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்காக பிரசங்கத்தை தயார் செய்த இறையூழியர் லூயி லெவே ஒரு ஒன் குயர் நோட்டு புத்தகத்திலே அந்த பிரசங்கங்களை எல்லாம் எழுதி வைத்திருந்தார். அவற்றை ஆவணப்படுத்த வேண்டும் என்று விரும்பிய நான் ஆவணப்படுத்தினேன். தந்தை லெவேயின் டைரி குறிப்பு என்று நான் அதற்கு பெயரிட்டேன். அதுவும் நல்ல முறையிலே மக்களை சென்றடைந்தது. ஏனென்றால் அன்றாட வழிகாட்டியாக அது இருக்கிறது என்பது எனக்கு பெருமையாக இருக்கிறது. ஆயர் எட்வர்ட் பிரான்சிஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டிலே என்னை கேட்டுக்கொண்டார், இறை ஊழியர் லூயி லெவேயை இளையவர்கள் படிக்க வேண்டும், எடுத்தெடுப்பிலேயே படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட காரணத்தினால்தான் ஒரு கதை சித்திரமாக மேற்கத்திய சூரியன் என்ற ஒரு கதை வடிவ புத்தகத்தை நான் எழுதினேன். அது இன்று ஐந்து பதிப்புகளிலே இருபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட பிரதிகளை பெற்றிருக்கிறது. அதை பல்வேறு மொழிகளில் நான் மொழிபெயர்த்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் லெவேயை சிவகங்கைக்குள் அடக்கிவிடக்கூடாது என்பதற்காக பிரெஞ்சு மொழியிலே, இத்தாலிய மொழியிலே, ஸ்பானிய மொழியிலே, தெலுங்கிலே, குஜராத்திலே மொழிபெயர்த்திருக்கிறேன். இப்போது கூட மார்ச் இருபத்தொன்னாம் தேதி மலையாளத்தில் மொழிபெயர்த்ததை நான் ஆயருடைய முன்னிலையிலே வெளியிட காத்திருக்கிறேன். இப்போது கூட என்னை யாராவது கல்யாணங்களுக்கோ ஒரு நல்ல விஷயங்களுக்கு அழைத்தால் லெவேசாமியாருடைய இந்த மேற்கத்திய சூரியனை நீங்கள் கொடுக்க வேண்டும், இலவசமாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அதை கொடுத்து கொண்டிருக்கிறேன். சமீபத்தில் கூட என்னுடைய நண்பர் அருளானந்தர் கல்லூரியில் இருக்கக்கூடிய ராஜா அவர்களின் மகனின் திருமணத்தின் போது அந்த ஒரு நிகழ்வினை செய்தேன். அவர் அதை சங்கரன்கோயில் தூரம் எடுத்து சென்று தந்தை அவர்களை தந்தை அவருடைய புகழை பரப்பியிருக்கிறார். இந்த மாதிரியான விஷயங்களில் தான் தந்தையை நான் எடுத்து சென்று கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் ஏதாவது ஒரு விதத்திலே அவருடைய உணர்வுகளை புத்தக வடிவிலே கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். கலையருவி ராசி சேவருடைய தலைமையிலே எங்களிடம் வந்து சருகணியின் சகாப்தம் என்ற நாடக குழு இருக்கிறது. அந்த குழுவினர் ஒரு அறுபது பேருக்கு மேற்பட்ட கலைஞர்களை வைத்து இந்த நாடகத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய இயக்குனர் செல்வின் அவர்களுடைய முயற்சி பெரும் முயற்சியாக இருந்தது.
முகவை மாவட்டத்தை வானம் பார்த்த பூமி அப்படின்ட்டு ஒரு இது சொல்லுவாங்க. மழை இல்லாமல் அவர்கள் ரொம்ப துன்பப்பட்டிருக்கிறாங்க. விதைக்கும்போது மழை இருக்கும், அது முளைச்சி வரும்போது மழை இல்லாமல் கஷ்டப்படுவார்கள். அப்பொழுது தந்தையிடத்திலே போய் மழை இல்லையே என்று மக்கள் அழுகின்ற பொழுது அவர் ஆறுதல் வார்த்தை மட்டுமல்ல சொல்ல மாட்டார், மழை வருவதற்குரிய அறிகுறியை விரைவாக நீங்கள் அறிவீர்கள், மழை வரும் என்று சொல்லி அனுப்புவார். ஆனால் மழை பெய்யும். எப்படி ஃபாதர்?
தந்தை அவர்கள் மழை வேண்டி பலமுறை என்னை போன்ற சிறுவர்களை சருகணி கண்மாய்க்கு அழைத்து சென்றிருக்கிறார். பட்ட பகலிலே பன்னிரெண்டு மணி ஒரு மணி வாகிலே சென்று கைகளை விரித்து கொண்டு எங்களை முழங்காலில் இருக்க சொல்லி வேண்டியிருக்கிறார். கருமேகம் சூழ்ந்து நல்ல மழை பெய்திருந்ததை நான் பார்த்திருக்கிறேன். ஆண்டாவூரில் கூட நெருஞ்சி முல்லை போட்டு அதில் முழங்காலிலிருந்து அவர் ஜெபித்த அந்த ஒரு இடம் லெவே சாமியாருடைய ஒரு மணிமண்டபமாக திரு ஜேம்ஸ் அவர்கள் நிர்மாணம் செய்திருக்கிறார். அப்படி அவர் ஜெபிக்கின்ற போது மழை கிடைத்திருக்கிறது. ஏனென்றால் அவருக்கு தெரியும், இந்த வானம் பார்த்த பூமியிலே மக்களுடைய வாழ்வாதாரம் மழை, மழை சார்ந்த விவசாயம், விவசாயத்திற்கான கால்நடைகள் என்பதை அவர் நன்கு புரிந்து வைத்திருந்த காரணத்தினாலே இந்த ஒரு உபாயத்தை மக்களுக்கு செய்வதிலே, தன்னுடைய இறை வல்லமையில் செய்வதிலே அவர் பெருமையாக இருந்தார்.
ஜெபித்து
ரைஸ் மில்லிலிருந்து ஊர் வரை என்று ஒரு கட்டுரையை நான் நம்மவாழ்வுக்கு எழுதியிருக்கிறேன். அந்த கட்டுரையின் சாராம்சம் இப்படித்தான் போகிறது. சருகணி பக்கத்தில் இருக்கக்கூடிய புளியடிதமம் என்ற அந்த கிராமத்திலே லெவேசாமியாரை வெகுவாக கொண்டாடுவார்கள். ஒவ்வொரு ஆண்டும் அடைக்கல மாதா திருவிழாவுடைய இறுதி நாளிலே மே முப்பதாம் தேதி லெவேசாமியாருக்கு ரைஸ் மில்லிலிருந்து பட ஊர்வலத்தை ஆரம்பித்து ஊருக்கு கொண்டு வந்து வைத்துவிட்டு திருப்பலியை நிறைவேற்றி அதற்கு பிறகுதான் அதிதூதர் மெக்கேலுடைய சப்பரம், இயேசுனாருடைய சப்பரம், மரியாவுடைய சப்பரம் எல்லாம் கிளம்பும்.
ரெண்டாயிரத்தி இருப இருபத்தி ரெண்டில் நடந்த நிகழ்வு எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. என்னை அழைத்திருந்தார்கள். நான் தான் பிரசங்கம் செய்ய வேண்டியிருந்தது. சுற்று வட்டாரத்திலிருந்து நிறைய இயேசு சபையினர் வந்திருந்தார்கள். அது ஒரு விழா போலவே இருந்தது. ஒரு ஒரு மாதத்திற்கு முன்பு எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது, ஏன் இவர்கள் இந்த நாளிலே லெவேசாமியாருக்கு இப்படி செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி. அப்போது என்னுடைய நண்பர் அருள்தந்தை சேவியர் வேதம் அவருடைய கேட்டபோது அவர் சொன்னார், ஊர் தலைவர் ஒருவர் இருக்கிறார், அவரை நான் அறிமுகம் செய்து வைக்கிறேன், அவர் உங்களுக்கு தரவுகள் தருவார் என்று சொல்லி. ஊர் தலைவர் திரு ஜோசப் அவர்களை நான் கேட்டபோது அவர் சொன்னார், கேப்டன் ராஜ் ஒரு தீவிர பக்தர், அவர் உங்களுக்கு தகவல் தருவார் என்று சொல்லி. ராஜ் இப்படி இப்படி சொல்லுகிறார், என்ன நடந்திருக்கிறது? மழை இல்லாமல் மக்கள் தவித்த போது ஊரே முடிவு செய்து தந்தை அவர்களை கூட்டு வண்டியிலே உட்கார வைத்து நாம் பவனியாக கொண்டு வர வேண்டும், ரைஸ் மில்லில் இருந்து அவரை இறக்கி ஊருக்கு நடத்தி செல்ல வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறார். ஒரு நூறு நூறு ஜோடி மாட்டு மாட்டு வண்டியிலே நடுவிலே தந்தை அவர்கள் அழைத்து வந்திருக்கிறார்கள். அவ்வாறு அவர் இறங்கி நடந்து வந்திருக்கிறார். நடந்து நடு வீதிக்கு வருகிற போது தூறல் ஆரம்பித்திருக்கிறது. திருப்பலியை ஆரம்பித்திருக்கிறார். மழை பெய்திருக்கிறது. திருப்பலி முடிந்தவரும் மழை பெய்திருக்கிறது. அந்த நாள் முழுவதும் மழை பெய்திருக்கிறது. அரை கண்மாய்க்கு தண்ணீர் வந்திருக்கிறது என்பதை அவர் பதிவு செய்திருக்கிறார். மக்களுடைய மனங்களிலே மகிழ்ச்சியும் குளிர்ச்சியும் குடிகொண்டிருந்ததாக சொல்கிறார். இப்படியாக பல்வேறு நிகழ்வுகள் மழையை ஒட்டியே இவருக்கு நடந்திருக்கின்றன என்பதை நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன்.
அந்த காலத்தில் பெண்களுக்கு படிக்கிறதுக்கு முன்னுரிமை கொடுக்கறதே இல்லை, பெண்களை படிக்க போக சொல்கிறதே இல்லை. அதில் தந்தை லெவேயினுடைய பங்கை பற்றி சொல்லுங்கள்.
நான் இந்த இடத்திலே தந்தை லெவே அவருடைய மனநிலையை படம் பிடித்து காட்ட விரும்புகிறேன். அது ஆண்டாவூரணி. அங்கே அவருக்கு ஞாபகம் வருகிறது, பெண் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக. அவர் உடனடியாக நினைத்து பார்த்தது அமலோற்பவ மாதா சபை அருட்சகோதரிகள். அவர்களை அழைத்து வந்து அவர்களுக்காக ஒரு விடுதியை கட்டி பள்ளிக்கூடத்திலே பெண்கள் படிக்க வேண்டும் என்று அவர் ஒரு முன்னெடுப்பெடுத்திருந்தார். அதனுடைய விளைவாக அந்த பள்ளி இன்று ஆள்போல் தலைத்து அருகுபோல் வெறியோடு இருக்கிறது. முகவைக்கு வந்தவர் கூட அங்கேயும் இன்றும் கூட லூயி லெவே மெட்ரிகுலேஷன் மேல்நிலை பள்ளி என்ற ஒரு பள்ளியினை அதே அருட்சகோதரிகள் நடத்தி வருகிறார்கள். அங்கும் பெண் கல்விக்காக அவர் ராஜா ஒரு ராமநாதபுரம் ராஜாவிடம் பேசி தினகரன் பள்ளியை வாங்கி அது இருபாலார் படிக்கின்ற பள்ளியாக மாற்றியிருக்கிறார். சருகணிக்கு வந்தவர் ஓய்வாக இருந்தாலும் கூட வியாகுல மரியின் ஊழியர் சபை அருள் சகோதரிகளிடம் தன்னை நாடி வருகிற பெண் குழந்தைகளை எல்லாம் அனுப்பி வைப்பது வழக்கம். அங்கு ஒரு அங்கு ஒரு போர்டிங் இருந்தது. அதில் எக்கச்சக்கமான சேர்க்கை தந்தை லூயி லெவே அவருடைய சேர்க்கையாகத்தான் இருக்கும். அது போக அவர் வைத்திருந்த போஸ்ட் கார்டிலே பெண் குழந்தைகளுக்கு டீச்சர் ட்ரைனிங் வாங்குவதற்கு எழுதுவதுதான் அதிகமாக இருக்கும். அது பழனியாக இருக்கலாம் அல்லது நிர்மலா கான்வெண்டாக இருக்கலாம். எங்கெல்லாம் டீச்சர் ட்ரைனிங் இருக்கிறதோ அங்கெல்லாம் அவர் எழுதி கொண்டிருப்பார். பெண்களை வளப்படுத்துவதிலும் வலுப்படுத்துவதிலும் கல்விதான் உதவியாக இருக்கும் என்பதை அவர் அறுதியிட்டு செயல்படுத்தி கொண்டிருந்தார் என்பதை நான் இங்கு நினைவு கூறுகிறேன்.
இன்று தந்தை அவர்கள் எழுபது வயதை எட்டப் போகிறீர்கள். நீங்கள் பீட சிறுவனாக இருக்கின்ற பொழுது பனிரெண்டு பதிமூன்று வயது தான் இருக்கும். அந்த பீட சிறுவனாக இருக்கும்போது தந்தையோடு உங்களுக்கு இல்லை அந்த ஐக்கியமான உறவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
என்னுடைய நினைவுகள் எல்லாம் சருகணியிலே ஆறாம் வகுப்பு மாணவராக இருந்த நினைவாகத்தான் இருக்கிறது. என்னை தந்தை அவர்கள் அருள் தந்தை மரிதாஸ் வழியாக தேர்ந்து கொண்ட பிறகு தந்தையுடைய அன்றாட நிகழ்வுகளில் பங்கு பெறுவனாக நான் மாறிவிட்டேன். ஏனென்றால் அவர் நாலரை மணிக்கு ஒவ்வொரு நாளும் எழுந்திருப்பார், என்னையும் எழுப்பி விடுவார். நாலரை மணிக்கு எழுகின்ற நான், அந்த சிறுவனாக இருந்த நான் ஒம்போதரை வரை சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு தந்தை அவர்கள் எனக்கு வழியாக இருந்தார். ஏனென்றால் நான் பார்க்கிற போதெல்லாம் தந்தை அவர்கள் ஏதாவது செய்து கொண்டே தான் இருப்பார். ஒன்று பேசி கொண்டிருப்பார்கள், ஜெபித்து கொண்டிருப்பார்கள், எழுதி கொண்டிருப்பார்கள். அப்படி என்றால் நாமும் அப்படி இருக்கலாமே என்று சொல்லி ஒரு சுறுசுறுப்பை நான் என்னிலே உறுதிப்படுத்தி கொண்டேன். அதனால தான் மற்றவர்களெல்லாம் தூங்குகிற போது நான் படிப்பேன், மற்றவர்களெல்லாம் விளையாடுகிற போது நான் தந்தையோடு இருப்பேன். இப்படியாக என்னுடைய நிகழ்வுலாம் போய் கொண்டிருந்தது. என்னுடைய வாழ்க்கை வெளிவட்டத்திற்கு வருவதற்கு தந்தை அவர்கள் உதவியாக இருந்தார். சிறுவனாக இருந்தபோது வெளியூர்களில் பூசை வைக்கிற போது நான் தான் பீடச்சிறுவனாக செல்வேன். அங்கும் அந்த ஊரில் இருக்கக்கூடிய நிலவரங்களை எல்லாம் புரிந்து கொள்வேன். குறிப்பாக புளியடி தமம், செக்ககுடி, உச்சாணி, மில்டாங்குடி, இரவியமங்கலம், பொன்னலிக்கோட்டை என்று பல்வேறு கிராமங்களுக்கு போகிற போதெல்லாம் மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்பதை நான் புரிந்து கொண்டு பிற்காலத்திலே நான் தாளராகவும் தலைமை ஆசிரியராகவும் ஆனபோது தேவகோட்டையிலும் ஓரியூரிலும் இலக்கு மக்களுக்கு இடம் தந்து அவர்களை படிக்க வைப்பதற்கு எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக அந்த நாட்களிலே நான் நினை நினைத்து பார்க்கிறேன்.
கொஞ்ச நாளைக்கு முன்னால் லெவேசாமியார் கல்லறையை தரிசிப்பதற்காக சென்றிருந்தேன். இப்பொழுது ஆலயத்துக்குள்ளே வரும்பொழுது குழந்தை திரேசம்மாள் பீடத்திட்ட போனோடனே தந்தை லெவே திருப்பலி வைக்கும் பீடம் என்று எழுதப்பட்டிருந்தது. அதை பற்றி சொல்லுங்க.
தந்தை லெவி அவர்கள் வாழ்ந்த காலத்திலே மூன்று பேரை மனதிலே சுமந்து கொண்டிருந்தார். ஒருவர் செம்மன் புனித அருளானந்தர், இன்னொருவர் குழந்தை திரேசம்மா, மூன்றாவது நபர் லூர்து மாதா. இந்த மூன்று பேரும் மூன்று பேரையும் இவர் சுற்றி கொண்டே இருந்தார். அதனுடைய வெளிப்பாடாகத்தான் குழந்தை திரேசம்மாவுக்கு ஒரு பீடத்தை, அதை சைல்டு ஆர்டர்னு சொல்லுவோம், கட்டி அவர் எப்போதெல்லாம் வெளியூர்களுக்கு செல்லவில்லையோ அப்போதெல்லாம் காலை நாலரை மணிக்கு அங்கே பூசை வைப்பார். நான் அங்கு தான் பூசைக்கு உதவி செய்த ஞாபகம் எனக்கு வருகிறது. அந்த லத்தீனிலே அத்தைங்குயி லெத்திஃபிகாத் யூவன் துத்துமையாம் என்று அவர் சொல்ல, நான் குயிப்பயிற்சி செயலும் எத்தராம் என்று சொல்ல, இந்த மாதிரியாகத்தான் அந்த ஆன்மீக வளர்ச்சியை நான் நினைத்து பார்க்கிறேன்.
யுவன் தூத்தமையா
அதனுடைய வெளிப்பாடாக அவர் இறக்கின்ற தருணத்தில் கூட அந்த கல்லறை அந்த பீடத்திற்கு நேராக தொண்ணூறு டிகிரி நேராக தான் இருக்கிறது. அதை வடிவமைத்திருக்கிறார். ஏனென்றால் குழந்தை திரேசம்மா அவருடைய பகுதியில் வாழ்ந்த ஒரு சமகாலத்தவர், கண்டெம்பரரி. அவருக்கு பெருமை, எங்கள் ஊரிலிருந்து ஒரு புனிதை வந்திருக்கார் என்று சொல்லி அவரை பெருமை பாராட்டினார். என்னுடைய ஆண்டாவூர்ணி பங்கிலே இருக்கக்கூடிய ஒரு கிளை பங்கிலிருந்து ஒரு புனிதர் இரத்த சாட்சியாக இருக்கிறார் என்று சொல்லி அவரை பெரிதுபடுத்தினார். நான் பிரான்சிலிருந்து வந்தபோது லூர்து அன்னையிடம் வேண்டிக் கொண்டு வந்தேன் என்பதற்காக தான் லூர்து அன்னையை பெரிதுபடுத்தினார். இவ்வாறாக மூவரோடும் அவர் நல்லுறவு கொண்டிருந்தார் என்பதை நான் அங்கு உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
ஒரு அற்புதமான விளக்கத்தை தந்தீங்க. அதாவது லூர்து மாதா, குழந்தை திரேசம்மாள், புனித அருளானந்தர் மூணு பேருமே லெவே வாழ்ந்த பகுதியிலே லெவேயினுடைய சொந்த ஊரை சுற்றியே இருந்தார்கள் என்பதுங்கிறது கேட்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஓரியூரில் புதன்கிழமை பூராவுமே சிறப்பாக வழிபாடுகள் நடத்தி சிறப்பாக விசேஷமாக கொண்டாடுறாங்களே, அதுக்கு காரணம் என்ன ஃபாதர்?
அதற்கு ஒரு சரித்திரபூர்வமாக ஆதாரம் இருக்கிறது. செம்மன் புனித அருளானந்தர் தன்னுடைய தலையை காவு கொடுத்த நாள் புதன்கிழமை ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்று பிப்ரவரி நாலு அன்று புதன்கிழமையாக இருந்த காரணத்தினால் புதன்கிழமை எல்லா புதன்கிழமையும் ஓரியூரிலே மக்கள் கூடி வருவது வழக்கம். இன்றும் கூடி வருகிறார். அவருடைய வெளிப்பாடாக ஓரியூர் அருளானந்தர் மேல்நிலைப் பள்ளியிலே திங்கள் செவ்வாய் பள்ளிக்கூடம் நடக்கும், புதன்கிழமை விடுமுறையாக இருக்கும். வியாழன் வெள்ளி சனி பள்ளிக்கூடம் நடக்கும், ஞாயிற்றுக்கிழமை விடுமுறையாக இருக்கும். சனி ஞாயிறு கிடையாது. ஏனென்றால் புதன்கிழமையை அவர்கள் பெரிதுபடுத்தினார்கள். அது அருளானந்தருடைய நாள் என்று கருதினார்கள். காலப்போக்கில் கூட ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூணிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு வரை உள்ள இந்த காலகட்டங்களிலே அதே புதன்கிழமை விபூதி புதனாக கூட வந்திருக்கிறது. ஏனென்றால் அது அருளானந்தருடைய மனநிலையில் அமர்ந்த காரணத்தினால்தான். எனவே தான் புதன்கிழமை முக்கியமான நாளாக இருப்பதற்கு காரணம் அருளானந்தர் செம்மன் செம்மன் புனிதராக தன்னுடைய தலையை காவு கொடுத்த நாள் தான் புதன்கிழமை. அதனால தான் மக்களுடைய கூட்டம் புதன்கிழமையெல்லாம் அங்கே கூடிக்கொண்டிருக்கிறது.
அருளானந்தருக்கு என்றால் புதன்கிழமை, லூயி லெவே அடிகளாருக்கு என்றால் மார்ச் இருபத்தி ஒன்றா? அதை பற்றி கொஞ்சம் விளக்குங்க.
ஆம், மார்ச் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு தான் அவருடைய இறந்த நாள். தன்னுடைய கல்லறையை தானே நிர்மாணம் செய்து வெட்டச் செய்து அந்த கல்லறையிலே அவர் அடக்கம் பண்ணப்பட்ட நாள் மார்ச் இருபத்தி ஒன்று. அதனால தான் இன்று கூட மறை மாவட்டத்திலிருந்து பல்வேறு பங்குகளிலிருந்து ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ஒன்றாம் தேதி லூர்து மாதா கபியிலே லெவேசாமியாருக்காக திருப்பலி நடந்து கொண்டிருக்கிறது. சிவகங்கை மறை மாவட்டமே ஒன்றாக திரண்டு மார்ச் மூன்றாம் தேதி ஓரியூரை நோக்கி ஒரு மாபெரும் விழா எடுக்க காத்திருக்கிறது. அது திருத்தல பேராலய ஆரம்ப விழாவாக அமைகிறது. சருகணியிலும் அத்தகு விழாக்கள் நடப்பதற்கு நாட்கள் வெகு தொலைவில் இல்லை. மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி லெவே தினம் இந்த ஆண்டு வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். ஏனென்றால் இந்த ஆண்டு அருள் இறை ஊழியர் லூயி லெவே அவர்களுடைய அருங்காட்சியகம் திறந்து வைக்கப்படுகிறது. அவர் வாழ்ந்த அறையையே அருங்காட்சியகமாக லட்சக்கணக்கு பொருள் செலவிலே ஆயர் ஆனந்தம் அவர்கள் நிர்மாணம் செய்திருக்கிறார்கள். அதை திறந்து வைக்க இருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடாக அடுத்த கட்ட நிகழ்வு நகர்வுகளுக்கு நிச்சயம் இறை ஊழியர் லூயிஸ் லூயி லேவே அவர்கள் எடுத்துச் செல்லப்படுவார்கள். நாம் தொடர்ந்து வேண்டுவோம். இறை ஊழியரை அருளாளராக பார்க்க இறையருள் வேண்டுவோம். அன்புக்குரியவர்களே, சிவகங்கை மறை மாவட்டம் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி மற்றொரு விழாவினை ஓரியூரை நோக்கி எடுக்கிறது. திருப்பயணிகளாக சென்று திருத்தல பேராலய அறிவிப்பினை முறையாக ஆயருடைய தலைமையிலே நடத்த இருக்கிறார்கள். அந்த விழாக்கோலம் ஓரியூரில் முடிந்த கையோடு மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி லெவே தினம் வழக்கம் போல வெகு விமர்சையாக சருகணியிலே கொண்டாடப்படும். பட ஊர்வலம் முடிந்த பிறகு அன்னதானம் நடைபெறும். இதற்கிடையில் புதிதாக உதயமாக இருக்கக்கூடிய லூயி லெவே அருங்காட்சியகம் திறந்து வைக்கப்படும். மிகப்பெரிய பொருள் செலவிலே மேதகு ஆயர் லூர்து ஆனந்தம் அவர்கள் இதற்கு முன்னெடுப்பு செய்திருக்கிறார்கள். அந்த அருங்காட்சியகம் இன்னும் இறை ஊழியர் லூயி லெவேயுடைய புகழை பாடிக்கொண்டிருக்கும். இதன் வழியாக அடுத்த கட்ட நகர்வுக்கு இறை ஊழியர் லூயி லெவே செல்வதில் மாற்று கருத்தில்லை. அருளாளராக நாம் அவரை விரைவில் சந்திக்க இறையருள் வேண்டுவோம்.
என்று இறை ஊழியராக அறிவிக்கப்பட்டாரோ அன்றே மறை மாவட்டம் இதற்கு பொறுப்பேற்றிருக்கிறது. அருள் தந்தை ஜேம்ஸ் அந்துவான் தாஸ் அவர்கள் வேண்டுகையாளராக இருக்கிறார்கள்.
சிவகங்கை சீமையினுடைய
நாங்கள் எல்லா ஆற்றல் மிகு ஆயர் மேதகு ஆயர் ஆனந்தம் அவர்களும் இந்த செயலினை முடுக்கி விடுவார் என்பதில்
உறுதுணையாக இருந்து இதற்கு
உற்சாகமாக லூயி லெவையை பற்றியும் அவருடைய சாதனைகளை பற்றியும் சொன்னதற்காக ரொம்ப நன்றி. வணக்கம் ஃபாதர்.
நானும் உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இறை ஊழியர் லூயி லெவே புனிதராக நாம் அனைவரும் இணைந்து மன்றாட உங்களை அன்போடு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.